அரச பயங்கரவாதத்தின் கொடூர முகத்தை இன்னைக்கு ஸ்டாலின் பக்கம் வெளிப்படுத்தின்னு இருக்காங்க. இது இந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு கரும்புள்ளியா அமையும்.
ம்.
மக்கள் மிகப்பெரிய ஒரு வெறுப்புல இருக்காங்க. அந்த போராட்ட காலத்துல சின்மயி வருது, ஒரு சின்மயி என்ற ஒரு பார்ப்பன பெண் வருது, ஒரு பாடகி. நீ அதை பாப்பாத்தின்னு சொல்ற, அந்த பெண்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
இல்ல அதான் அவங்க ம்.
மதுவந்தி வருது, மதி வதனி ஏன் வரல? மதுவந்தியே வந்தா விமர்சிக்கிறாங்க. அப்ப மதி வதனி எல்லாம் ஏன் வரல? பெரியாருடைய கைத்தடி திராவிட மண், வண்டல் மண், கரிசல் மண் அப்படின்னு சொல்லிக்கிற நீங்க உங்க மண்ணுல என்ன இவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் நடந்து உங்க மண்ணை தூய்மை ஆக்கி கொண்டிருக்கிற தூய்மை பணியாளர்களுடைய நிலை என்னவா இருக்கு இன்னைக்கு? ஏன் முதல்வர் நேரடியாக இவங்களை பாக்குறதுக்கு என்ன பிரச்சனை? உனக்கு கூலி படம் பாக்குறதுக்கு டைம் இருக்குல்ல, இந்த தூய்மை பணியாளர்களை பார்க்கறதுக்கு உனக்கு டைம் இல்லையா? உன்னுடைய பையனும் துணை முதல்வராக இருந்துட்டு உன்னுடைய பொறுப்புகளை எடுத்து செய்ய வேண்டிய உதயநிதி ஸ்டாலின் அந்த படம் எப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூ விமர்சனம் பண்ணின்னு இருக்காங்க. இதுவா ஒரு அழகு இது.
ம். அப்புறம் அவர் அந்த போராட்ட குழுவினுடைய ஒரு ஆளு, அந்த அட்வொகேட் பாரதி அவர்கள் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தார். இந்த அரசு வந்து கோர்ட்ல கூட.